ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவோட குருவர் ஜிட்டி வீடியோடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று inuvil பரராஜசேகர சேகர பிள்ளையார் கோயில் கொடியேற்றத்துடன் அங்கே நடைபெறுகின்றது எங்கே inuvil. இதே நேரம் நாங்கள் இந்த யாழ் ராட்சிய கதைகளை சொல்லிக் கொண்டு போவோம் என்ற கரகாலம் விட்டுவிட்டேன். இந்த கதையினை தற்பொழுது கேட்கும் ஆவல் இருக்கின்ற ஒரு சிலர் இந்த கதையை காணவில்லை என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருப்பார்கள். அதற்காகவே நான் இந்த கதையை சொல்ல ஆரம்பிக்கின்றேன். அப்போ இந்த அரசகேசரி புலவர் அப்போ அவர் அந்த அதாவது தமிழ்நாட்டிலிருந்து இங்கு வருகிறார். எங்கே? இலங்கை யாழ் பகுதிக்கு வருகிறார். அவருடைய குடும்பம் இந்த நீர்வேலி பகுதியில் முதலில் வந்து அங்கே இருக்கிறார்கள். அப்போ இந்த அரசகேசரி புலவர் அவர்கள் அப்பொழுது அவருக்கு இந்த அரசகேசரி பண்டாரம் என்ற டைட்டில் வந்து வரவில்லை. பண்டாரம் என்று வருகின்ற டைட்டில் என்னென்றால், இப்போ ஒரு க முந்தி வந்து ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு அரசராக இருக்கணும் என்றால் ஆ குறைஞ்ச ஒரு குவாலிஃபிகேஷன், அதாவது வந்து இப்போ டாக்டரை ஒரு எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட் ஒரு ஆள் உருவாகணும் என்றால் அவர் ஆ குறைஞ்சது பயோ படிச்சிருக்கணுமென்ற மாதிரி, பயோ படித்தா அதில் த்ரீ பாஸ் இதை இருக்கணுன்ற மாதிரி தான் இதுக்கும். அப்போ இவர் என்னென்னா புலவராக இருக்கிறார். சரி, எழுத்து வேலையில் செய்வோம், மந்திரி வேலையில் எழுதுவதற்கு கொடுத்தாலும் செய்வார், ரெண்டாலும் சரி புலவராக இருந்து ஏதாவது எழுதுவோம் என்று அவருக்கு இந்த எழுதுகிற விஷயத்தில் வந்து கூடுதலான பிடிப்பு இருந்தது. அந்த காலத்தில் எல்லாருக்கும் இந்த எழுதுகிற விஷயம் உண்டா ஏன்டா எழுதுவான், இப்போ பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போகிறதும் இல்லை, சிலது சட்டா படிப்பிக்குது டீச்சர், படிப்பிக்குது சார், இவ்வளோ கரைச்சில இப்படி யோசிக்கின்ற பிள்ளைகள் மத்தியில் அந்த காலத்தில் அவருக்கு இந்த எழுதுகிற விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏதாவது தன்னுடைய கைக்கு வேலை. அப்போ இவர் இந்த ஓலைச்சுவடிகளை வந்து இடையிடையே அரண்மனையிலிருந்து கேட்டும், இடையிடையே தன்னுடைய வீட்டிலிருந்தும் அரண்மனைந்து எடுத்துக்கொண்டு வருவார். அரசர் கொடுத்துவார் ஒரு பக்கத்தால், இவர் ஒரு பக்கத்தால் ஏதாவது தான் ஏதாண்டு எழுதி கொண்டு போவதற்காக இதுகளை செய்கிறது. பழைய காலத்தில் இது கடினமான வேலை. இந்த ஏதாவது மரத்தினுடைய துண்டை எடுத்து அதை கீழே வெட்டி அது இந்த ஏடுகளை வந்து அதுக்குள்ளே வச்சு மேலே ஒரு தொட்டு வச்சு சுற்றி கட்டி விடுறது. அது கரக முறைகள் சொல்லி இருக்குது. எங்களுக்கு அது தேவையற்றது இப்போதைக்கு. இப்போ சரி இப்படி கொஞ்சம் காவி கொண்டு வர்றப்ப இவர் அப்போ சாப்பிட்ட குறைவாக ஒரு க களைப்பு வீர வந்து கொண்டிருக்கிறார். இனி இந்த தலை சுற்றி விழ போகிற கட்டம். அப்போ இந்த ஒவ்வொரு தெருக்கள்லையும் வந்து ஒவ்வொரு ஒரு படை வீரர்கள் அப்போ பக்கத்து பக்கத்தில் இருப்பார்கள். என்ன போர்வதற்கு போக சிவம், நான் இவருக்கு பக்கத்தில் இவரோட போகணும். அப்போ அந்தந்த படை வீரர்கள் கூடுதலாக அந்தந்த இடத்திலே இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு வந்து வேறு வேறு இந்த டைட்டில் என்று சொல்லி இருக்குது. உதாரணமாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது சரி இப்போ இப்போ சும்மா உதாரணத்துக்கு இப்போ சும்மா சரி வன்னியர் படைப்பிரிவு என்று பார்த்தால் அதில் பள்ளி படையாச்சி இப்படி என்று சொல்லி வருகிறது. அப்போ இதே இந்த இந்த போரில் இவே நிறுத்துற, அதாவது இப்போ ஒரு போர் நடக்கு என்றால் இவே இந்த இந்த இடத்துல நிற்க வரும். அதாவது அங்கே ஏற்கனவே சொல்லி வச்சு நாங்கள் இப்படித்தான் நிற்கணும்னு சொல்லி அந்த நிலைகள் கொஞ்சம் மாறுபடலாம். வேறு அந்த போருக்கு தளபதி யாரை பொறுத்துத்தான் அந்த நிலை மாறுபடும். இப்போ சில சில வந்து ஆ இது இளவரசி படை என்றால் இது இப்படித்தான் போகிறது. ஆனால் அந்த இடையிடைக்குள்ளே இருக்கிற படைகள் வந்து மாறுபடும். சரி இப்போ அதை விடுவோம். அப்போ இந்த சரங்களும் பக்கத்தில் இருக்கும். அப்போ அதில் ஒருத்தன் கண்டுவிட்டார், இந்த போர் வீரர்கள் ஒருத்தன் கண்டுவிட்டார், இப்படி அரசகேசரி புலவர் வந்து இப்படி இவருக்கு தலை சுற்றுற மாதிரி கிடக்கு, இந்த எங்கேயோ அங்கேயும் இங்கேயும் நடந்து கொண்டு போகுது, இது என்னடா பெரிய கிரைச்சல். சரி பேரவான பொருளை கொண்டு வந்தாலும் பரவாயில்லை, கொண்டு வர கையிலே ஏடு, அதில் அரசன் பழைய காலத்தில் சொல்லி விட்டுருவோம். இது தாடும் ஏதாவது எழுதி வச்சிருக்கும் அந்த காலத்தில். இப்போ அவரும் என்ன செய்வார், ஏதாவது எழுதி வச்சிருப்பார். சரி இதை கொண்டு போய் ஒரு காலத்தில் ஒரு டைம் ஒரு நேரத்தில் வந்து அரசர்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி அப்போ அதை சில வீட்டில் வச்சு சில தனக்கு நேரம் இருக்கிற நேரத்தில் அதில் விழுது. அப்போ தாங்க அதில் ஒரு ஏட்டுச்சுவடி உண்டு பழைய காலத்தில். அங்கே என்னது தங்கள் இடுப்புக்கிட்ட சொருகி வச்சிருப்பார்கள். த எழுத்தாணியும் கை கையில் வச்சிருப்பார், இல்லாட்ட எழுத்தாணி வெற்றோட வச்சு தான் வச்சுக்கலாம், ஒரு பிரச்சனை இல்லை. சரி இப்போ அதுக்கட்டு ஒரு துணியை சில கட்டி வச்சிருப்பார்கள் தனியாக இருக்க ஒரு சொல்லி. அப்போ அந்த படை வீரனுமான பரசேகரன் உங்களுக்கு கண்ணெல்லாம் ஒரு மாதிரி கிடக்கின்றது, இதை சாப்பிடவில்லை போல கிடக்கு. சரி அப்போ இவரை கொண்டு போய் வீட்டை விட்டு விடணுமே. இப்போ அவனை என்ன அந்த அவனை என்ன செய்கிறான்டா, ரொம்ப நல்லவனாக இருந்தோட சரி இன்றைக்கு அரசர் பேசுகிறாலும் பரவாயில்லை, இந்த ஆள் வேறு புலவராக இருக்குது, இது இந்த தெருவில் இருக்கிற ஆளாக போயிட்டு. அப்போ இவரை கொண்டு போய் வீட்டில் விட்டுவிடுவோம், கொஞ்ச நேரம் இளைப்பாறி படுத்து புற எழு எழுதுகிற விஷயத்தை எழுதட்டும், சரி விட்டுட்டு போவோம்.
சரி அப்படின்னு சொல்லி அவனும் ஒரு நல்ல போர் வீரனுடைய அரசகேசரி வந்து அவருடைய வீட்டில் விட்டு விட்டு அவரும் அவன் அந்த போர் வீரரும் தன்னுடைய வேலைக்கு போகிறார். அப்போ சரி தாய் என்ன செய்யறா, சிறிய தண்ணியை தெளித்து என்னடா போட நடந்தது, இல்லை நாண்டை கொண்டு தின்றுட்டு போனதே குறைவாக கிடக்கு, இது தலை சுற்றுவது போல இருக்கிறது. ஆ சரி இப்போ நான் உனக்கு இது எங்களுக்கு தெரிஞ்ச சில சில இதில் போட்டு இது தலைவலி வராது, இது இதுக்கு பாவிக்கிறேன்னு சொல்லி சில அந்த வீடுகளில் வச்சு இப்போ அந்த முறைகள் எல்லாம் இல்லாமல் போயிட்டு. ஏன்னா நவீன கால மருந்துகளை நாங்கள் பாவிக்க தொடங்குகிற பொழுது இது பற்றிய அறிவும் கடத்தப்பட சந்ததிகளுக்கு சந்ததி கடத்தப்படாமல் விட்டு விட்டது. இது ஒரு பிரச்சனைக்குரிய விடயமாகும். ஆகவே இந்த இளையதளத்தில் வாசிக்கிட்ட பொழுது ஏதாவது சில சில மூலிகளை பற்றி அறிஞ்சு வச்சுக்கோ, அதில் இல வடிவம் என்ன அப்படின்னு சொல்லி என்ற இந்த அறிவு வருங்காலத்தில் தெரியாது, விவசாயப்படுத்த தெரியும் இந்த பாடம். சரி முந்தி பழைய காலத்திலத்துக்கு ஓ இன்னையில இதுக்கு பாவிக்கணும்னு சொல்லி எல்லாம் தெள்ள தெளிவாக ஓரளவுக்கு தெரியும். சிலது அங்கே இந்த ஆயுர்வேத சார்ந்த இது இந்த தூள்கள் குளுசம் அந்த உருட்டுறது இப்படி சிலதெல்லாம் செஞ்சு கொடுப்பார்கள். சரி அப்போ இதற்கு இப்போ தலைசுத்து காரணமாக தாய் சொல்லுவே, சரி நீ இந்த எழுத்துற வேலையை மூடி சரி பாடு என்றை இவ்வாறு இந்த காலங்கள் போய்கொண்டிருக்கின்றது. அப்பொழுது இந்த தேசத்தை நோக்கி ஒரு ஆபத்துண்டு இந்த போர்த்துக்கல்லிலிருந்து அரக்கத் தொடங்குகிறது. அதாவது போர்த்துக்கல்லிருந்து இந்தியா இலங்கையை நோக்கி இந்த கப்பல் மூலமாக இந்த இந்த இடத்துக்கு வர இருக்கிறது. இது அறியாமல் எங்களுடைய இந்திய தேசத்து மக்களும் இலங்கை தேசத்து மக்களும் இருக்கிறார்கள். திடீரென இந்த பறவைகள் வளமையாக ஒளி ஒலிக்கின்ற ஒலிக்கு மாறாக அங்கும் இங்குமாக பறக்க மக்கள் யோசிக்கத் தொடங்குகிறார்கள். ஏதோ ஆபத்து வருகிறது அல்லது ஏதோ ஒரு புதிய பிரச்சனை வருகின்றது சொல்லி நினைத்துக் கொள்கிறார்கள். மீண்டும் ஒரு சுற்றி வீடியோ ஊடாக உங்களை சந்திக்கும் வரை யார் வந்தார்கள் எவர் வந்தார்கள் என்று உங்களுக்கு தெரியும். இது என்ன நடந்தது, இது எவ்வாறு இந்த பிரச்சனைகள் எல்லாம் முறியடிக்கப்பட்டனவா இல்லையா என்பதை சொல்லி அடுத்த யூடியூப் காணொலியில் கேட்கலாம்.